கால புருஷ தத்துவத்தின் அடிப்படையில் மூன்றாவது இடத்திற்குரிய ராசி இந்த ராசிங்க இவர்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான் உலக மக்கள் அனைவருக்கும் புத்தியை அளிக்கக்கூடியவர் மிதனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதிக்கு பிறகு முக்கியமா அவர்களுடைய வேலை விஷயத்துல மிக சிறந்ததொரு மாற்றம் கட்டாயம் நடக்கும் இயற்கையாகவே தைரியமா இருப்பாங்க எந்த ஒரு கடினமான சூழ்நிலையா இருந்தாலும் சரி கஷ்டமான வேலையா இருந்தாலும் சரி அதுல இறங்கி நின்று வேலையை செய்து எந்த ஒரு சூழ்நிலையையும் எது எது ஜெயிக்கிறவங்க அப்படின்னு சொல்லலாம் எப்பயுமே இவங்க வாழ்க்கையில மத்தவங்கள விட ஒரு லெவல் முன்னாடி போனோம் அப்படின்னு நினைப்பாங்க அது கூட பிறந்தவங்களா இருந்தாலும் சரி கூட படிச்சவங்களா இருந்தாலும் சரி கூட பழகம் நண்பர்களா இருந்தாலும் சரி இவங்களுக்குள்ள ஒரு ஸ்பீடு எப்பயுமே இருக்கும் நேர்மையா மனசுக்குள்ள என்ன தோணுதோ பேசுறவங்க இந்த செப்டம்பர் மாசம் பதினேழாம் தேதிக்கு பிறகு சூரிய பகவானின் நல்ல நல்ல மாற்றத்தை கொடுக்கும் சொல்லலாம் கூடவே பகவான் விஷயங்களை அள்ளி தருவதற்காகவே சிறப்பான இடத்தை பிடிச்சிருக்காரு முக்கியமா இந்த காலகட்டத்தில் வேண்டிய பாக்கிகள் வசூலாகும் தொழில் அபிவிருத்தி அடையும் கையில வருமானம் கிடைக்கும் வேலையே இல்ல அப்படின்னு இருந்தவங்களுக்கு கூட ஏதாவது ஒரு வேலை கிடைச்சு அதன் மூலமா வருமானம்

உண்டு அப்படின்னு சொல்லலாம் வணக்க வேணன் நான் உங்க சிதம்பரம் யுவராஜா பேசுறேன் எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அட்லீஸ்ட் இந்த செப்டம்பர் மாசம் பதினேழாம் தேதிக்கு பிறகாவது உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கணும் உங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பமுமே சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேங்க உங்களுடைய வாழ்க்கையில இந்த புரட்டாசி மாசம் என்னென்ன நல்ல விஷயங்களை தரப்போகுது ராஜா கிரக சூரியன் புதன் சுக்கரன் செவ்வாய் மற்றும் ராகு கேது சனி பகவான்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த புதிய வேலையா இருக்கட்டும் முன்னேற்றமா இருக்கட்டும் இருக்கட்டும் காதல் திருமணம் குழந்தை வீடு மனை வாங்குறது தங்க நகைகள் வண்டி வாகனங்கள் வாங்குறது உடல் நலம் சீராகிறது கல்வியில மிக சிறந்தது ஒரு இலக்கை அடையிறது இப்படி நீங்க வெயிட் பண்ற என்னென்ன எதிர்பார்ப்புகளை இந்த அதிமுக்கியமான கிரகங்கள் நிறைவேற்ற போறாங்க அப்படின்றத பத்தி இப்போ நாம போறோம் முக்கியமா இந்த மாசத்துல சூரிய பகவான் புதன் பகவானையே ராசி அதிபதியாக கொண்ட ராசிக்குள்ள பிரவேசம் செய்ய போறாரு கூடவே அந்த இடத்திலேயே புத்திகாரகன் புதன் பகவானும் இருக்காரு இணைந்து புதன் ஆதிபத்திய யோகத்தை ஆக்டிவேட் பண்ணுவாங்க இவர் இந்த செப்டம்பர் மாசம் இறுதியில அக்டோபர் ஆரம்பத்துல துலாம் ராசிக்குள்ள போவாரு துலாம் ராசியுடைய ராசி அதிபதி சுக்கர பகவான் உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் சுக்கர பகவான் கூட புதன் பகவான் இணைறாரு அப்படின்னாலே உங்களுடைய புத்தியின் மூலமாக சந்தோஷத்தை தரக்கூடிய பல விஷயங்களை நீங்க புடிச்சு இழுத்துப்பீங்க பல விஷயங்களை உங்களை நோக்கி வர வைப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் அந்த வேலையா இருக்கட்டும் தொழிலா இருக்கட்டும் வருமானமா இருக்கட்டும் காதலா இருக்கட்டும் சொந்தமா வீடு கட்டுறதா இருக்கட்டும் எல்லாத்தையுமே நீங்க நினைச்சீங்க அதற்கான சூழ்நிலை இருக்கு அப்படின்னா அட்டகாசம அமையும் அதுல எந்த மாற்றமும் இல்ல அதே துளாமராசிக்குள்ள ஏற்கனவே அங்காரகன் பூமிக்காரகன் நிலங்களின் அதிபதி சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இருக்காரு இதனால தான் நான் சொன்னேன் நிலம் சம்பந்தப்பட்ட வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு அனுகூலம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலகட்டத்துல நீங்க வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க நிலம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க சொந்தமா வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க ஏற்கனவே கட்ட ஆரம்பித்து பாதியில விடப்பட்ட வீட்டை கட்டி முடியணும்

ஐந்தாவது இடமான பூர்வ புண்ணிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பாக்குறாரு ஏழாவது இடமான மனைவி மக்கள் சுய தொழில் கூட்டாளி நண்பர்கள் ஸ்தானத்தை பாக்குறாரு ஒன்பதாவது இடமான பாக்கியம் மற்றும் தந்தை ஸ்தானத்தை இப்படி அதிமுக்கியமான இடங்களை எல்லாத்தையுமே குரு பகவான் தன்னுடைய சுப பார்வையால பாக்குறதால இந்த புரடா புரட்டாசி மாசம் மிதுனராசிக்காரர்களுக்கு வஞ்சத்தை வீழ்த்தி சிம்மாசனத்தில் அமரும் காலகட்டமா அமையுங்க ஒரு சிலர் இந்த காலகட்டத்தில் தன்னுடைய கரியரையே சுவிச் பண்ற மாதிரி புதுசா ஏதாவது வேற வேலைக்கு போற மாதிரி

குருவுக்கு இணையாக டீச்சிங் ப்ரொபஷனல் டீச்சிங் வேலை செய்யறது ட்ரைனிங் செய்யறது பேசுறதையே தொழிலா வச்சிருக்கிறது தன்னுடைய பேச்சின் இனிமையால வாடிக்கையாளர்களை கவர்றது உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறது இந்த மாதிரியான நபர்களுக்கு ஏகப்பட்ட லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் உணவு சம்பந்தப்பட்ட மருத்துவம் சம்பந்தப்பட்ட நிலம் சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட வாட்டர் பாட்டில் பெட்ரோல் பங்க் டீசல் கடை இந்த மாதிரி எண்ணெய் சம்பந்தப்பட்ட தொழில் செய்றவங்க எல்லாருக்குமே ஒரு அற்புதமான காலகட்டம் அமைய போகுது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்றவங்க வெளிநாட்டுக்காக வேலைக்கு போகணும் ட்ரை பண்றவங்க படிக்கிறதுக்காக வெளிநாடு போகணும் ட்ரை பண்றவங்க எல்லாருக்குமே இது அற்புதமான சிறப்பான தரமான காலகட்டமா அமையுங்க முக்கியமா உங்களுடைய ராசியில இருந்து இரண்டாவது இடத்துல குடும்பம் தனம் வாக்கு ஸ்தானத்துல மனோதாரகன் சந்திர பகவான் இருக்காருங்க உங்களுடைய ராசியில இருந்து மூன்றாவது இடத்துல இளைய சகோதரர் தைரியம் மற்றும் வீரிய ஸ்தானத்துல சுக்கர பகவான் மற்றும் கேது பகவான் இருக்காங்க நான்காவது இடத்துல சுகம் மற்றும் தாயார் ஸ்தானத்துல சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான் இருக்காங்க ஐந்தாவது இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல நிலக்காரகன் பூமிக்காரகன் செவ்வாய் பகவான் இருக்காங்க ஒன்பதாவது இடமான பாக்கியம் மற்றும் தந்தை அசுரன் ராட்சசன் ராகு பகவான் இருக்காங்க கர்மா மற்றும் தொழில் ஸ்தானத்துல தொழிற்காரகன் ஆயுட்காரகன் கர்மக்காரகன் சனி பகவான் இருக்காரு இப்ப சூழ்நிலையில இந்த செப்டம்பர் மாசம் பதினேழாம் தேதி புரட்டாசி மாசம் பிறக்குதுங்க இந்த செப்டம்பர் மாசம் பதினேழாம் தேதிக்கு பிறகு அதிசயமான அற்புத

வாழ்க்கையே போராட்டமா இருக்கு அப்படின்னு சொல்றவங்களுக்கு நியாயம் உங்க பக்கம் இருந்துச்சு அப்படின்னாக்க கட்டாயமா உங்களுடைய நேர்மைக்கு உண்டான வெற்றியை பெருமாள் நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் அதுல எந்த மாற்றமும் இல்ல எல்லாத்தையும் விட முக்கியமா நீங்க நீண்ட நாட்களாக வேலை தேடுறீங்க வேலையே கிடைக்க மாட்டேங்குது எந்த தொழில் பண்ணாலும் ஒரு பூஸ்ட் அப் ஆக மாட்டேங்குது லாபம் வர மாட்டேங்குது வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு ஆனா வேலையில ஒரே பிரச்சனையா இருக்கு எல்லாமே ஒரே தடையா இருக்கு அப்படின்றவங்களுக்கு இந்த மாதம் நீங்க விரதம் இருந்து கடவுளை வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்குள்ள ஒரு புது நம்பிக்கை பயம் விலகும் துணிச்சல் மேலங்கும் சோம்பல் விலகும் சுறுசுறுப்பு அதிகரிக்கும் இப்போ இருக்கக்கூடிய அனைத்து தடைகள் தாமதங்கள் போட்டி எல்லாமே இருந்த இடம் தெரியாம தூள் தூளா காணாம போகும் அப்படின்னு இடமான கர்மா மற்றும் தொழில் சனி பகவான் அட்டகாசமா அற்புதமா இருக்காங்க சிறப்பான தரமான சம்பவத்தை செய்யறதுக்கு இருக்காங்க கதியில இருக்காரு நவம்பர் மாசம் பதினோராம் தேதி வரைக்கும் அவர் வக்ரமா தான் இருப்பாரு உங்களுடைய இது நல்ல அதிர்ஷ்டமான யோகத்தை கொடுக்குங்க யாருக்கெல்லாம் சனி பகவான் இல்லையோ அவங்களா சனி பகவான் கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா உசாரா கேர்ஃபுல்லா இருங்க லீகலா போங்க எதா இருந்தாலும் இந்த புரட்டாசி மாச இறுதியில குரு பகவானும் அடுத்த அடுத்த மாசம் அதாவது அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதி அதிசாரமாக அட்வான்ஸ் டிரான்சிட் அப்படின்னு சொல்ற மாதிரி அதிசாரமா அவர் உங்களுடைய ராசியில இருந்து இரண்டாவது இடத்திற்கு போறாரு இது உங்களுக்கு நீங்க நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த அதிரடி சரவடிய புடிச்சு இழுக்கும் காலகட்டம் அப்படின்னு சொல்லாங்க உண்மையாலுமே சொல்ல போனா இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டுல இருந்து நல்ல விஷயங்கள் எதுவுமே சரிவர நடக்கலங்க நிறைய விஷயங்கள் பெண்டிங்ல இருக்கு அப்படின்னு சொல்லலாம் அதுல ஒன் பை ஒன்னா இனிமே உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்க ஆரம்பிக்கும்

கொஞ்சம் கவனமா கேர்ஃபுல்லா இருங்க உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு எது தேவையோ அந்த விஷயத்துல மட்டும் இந்த காலகட்டத்தில் போக்கஸ் பண்ணுங்க மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாதீங்கன்னு சொல்லல முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய சேஃப்டி இம்பார்ட்டன்ட் அதை பார்த்துக்கங்க அந்த வேலையில இருந்தாலும் சரி தொழிலா இருந்தாலும் சரி வீட்டுக்கு பக்கத்துல ஏதாவது பிரச்சனையா இருந்தாலும் சரி தேவையில்லாம எதுலயும் மாட்டிக்காதீங்க பொதுவாகவே யாராவது கொஞ்சம் தட்டி கொடுத்தாங்க ஏய் சூப்பரா பண்றப்பா அப்படின்னு சொன்னாங்க கொஞ்சம் லைட்டா உசுப்பி விடுறாங்க அப்படின்னாக்க டக்குன்னு ஏன் சினிப்பாங்க சிங்கம் மாதிரி அந்த புகழுக்கு அந்த பெயருக்கு ரொம்ப ஆசைப்படுறவங்க அதனாலயே இவங்க இவங்களுடைய நண்பர்கள் கூட இவங்க பேசி பேசியே அவங்களுக்கு தேவையான காரியத்தை சாதிச்சுக்கிட்டு இருப்பாங்க இவங்களுக்கு ஒண்ணு தேவை அப்படின்னாக்கா திரும்பி பார்த்தா யாருமே இருக்க மாட்டாங்க அப்படித்தானே உங்களுடைய வாழ்க்கை இருந்துச்சு மாறுங்க எல்லாமே மாறப்போகுது சுக்கர பகவானும் உங்களுக்கு சூப்பரான இடத்துல இருக்காரு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் புதன் பகவான் புதன் ஆதிபத்திய யோகத்துல இருக்காரு உங்களுடைய புத்திசாலித்தனம் இந்த காலகட்டத்தில் பளிச்சிடும் உங்களுடைய புத்தியை வைத்தே உங்களுடைய பேச்சு திறமையை வைத்தே நிறைய பணம் சம்பாதிக்கும் வாய்ப்புகள் இருக்கு நிறைய பேர் இந்த ரியல் எஸ்டேட் ப்ரோக்கிங் பண்றவங்க எல்லாம் தான் முக்கியம் அவங்களுக்குலாம் எல்லாம் இந்த காலகட்டம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க நிலம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்றவங்க கட்டுமானம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்றவங்க இந்த பில்டிங் கான்ட்ராக்டர்ஸ் இந்த பில்டிங் மெட்டீரியல் சப்ளையர்ஸ் இந்த செங்கல் ஜல்லி மணல் இரும்பு இதெல்லாம் கொடுக்கறவங்க இந்த மாதிரி நிறைய பேருக்கு இந்த காலகட்டம் சிறப்பா இருக்கும் குறிப்பா மருத்துவ தொழில் செய்யறவங்க ஆயுர்வேதியா இருந்தாலும் சரி இங்கிலீஷ் மெடிசனா இருந்தாலும் சரி மெடிக்கல் ஷாப் வச்சிருந்தாலும் சரி ஹாஸ்பிடல் கட்டி சரி டாக்டரா இருந்தாலும் சரி கம்பவுண்டரா இருந்தாலும் சரி சிஸ்டரா இருந்தாலும் சரி நர்ஸா இருந்தாலும் சரி எல்லாருக்குமே சூப்பரா இருக்குங்க மருத்துவம் திறந்து விளங்கும் காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாம் முக்கியமா இந்த காலகட்டத்தில் நீங்க நிறைய பேர் நிறைய டூர் அடிப்பீங்க கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க முக்கியமா இந்த நாட்கள்ல வயதானவர்கள் உடல் ஊனமுற்றவர்கள் ஆதரவற்ற குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை நீங்க செஞ்சீங்க அப்படின்னாலே சனி பகவானின் மனம் குளிர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில நெகிழ்ச்சியான பல சம்பவங்களை செய்து கொடுப்பாரு உண்மையா சொல்ல போனாக்கா நீங்க எதிர்ப்பு பார்க்காத ஒரு மாபெரும் வெற்றியை கொடுக்கக்கூடிய மாசமாக இந்த மாசம் இருக்க போகுது பொதுவாவே உங்களுடைய மனசுக்குள்ள ஒரு அழுத்தம் ஒரு போராட்டம் பிரச்சனை எப்பயுமே இருந்துகிட்டே இருந்திருக்கும் என்னடா வாழ்க்கை இது கட்டினம் தான் சரியில்லை அப்படின்னு நகப்பெற்ற பிள்ளைகளும் சரியில்லை நம்மளுடைய வாழ்க்கை என்னைக்கு தான் நல்ல நிலைக்கு போகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பெண்கள் நம்ம கிட்ட பேசியிருக்காங்க நிறைய மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க நம்ம வீடியோ கீழேயே கமெண்ட்ஸ்ல போட்டிருக்காங்க உங்களுடைய வாழ்க்கை கட்டாயமா மாறுங்க என்னதான் பிரச்சனையா இருந்தாலும் சரி வேலையா இருக்கட்டும் தொழிலாளர்

பேசுவீங்க உங்களுடைய கம்யூனிகேஷன் இந்த காலகட்டத்தில் நல்லா அழகா திறமையா இருக்கும் உங்களுடைய திறமையின் மூலமாக நல்ல வருமானத்தை சம்பாதிப்பீங்க தொழில் செய்யற இடத்துல மந்தமாக இருந்த நிலைமை மாறி வாடிக்கையாளர்களே வரதில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்த கஷ்டங்கள் மறைந்து நிறைய வாடிக்கையாளர்களை உங்களுடைய கடையை நோக்கி வர வளைத்து கண்ட்ரோலை பண்ண முடியலையே அப்படின்னு சொல்ற அளவுக்கு வாடிக்கையாளர்கள் கூட்டம் அதிகரிக்கும் முதல்ல உங்களை நீங்க நம்புங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முடிஞ்ச வரைக்கும் சூரிய உதயத்துக்கு முன்னாடி ட்ரை பண்ணுங்க இந்த மாசத்துல தொழில் வியாபாரத்துல எதிர்பாராத அளவுக்கு போட்டிகள் ஏற்பட்டாலும் உங்களுடைய தொழில் சிறப்பா இருக்கவங்க நல்லா ஓடும் அப்படின்னு சொல்லலாம் அதே நேரம் பரவாயில்லையா இந்த மாசம் நல்லா ஓடி இருக்கே நம்ம செஞ்ச முதலீடு அட்டகாசமான ரிசல்ட்டை கொடுத்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த மாசத்துல நீங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது பண்றீங்க அப்படின்னாக்கா பாஸ் யோசிச்சு பண்ணுங்க இந்த மாசம் உங்களுக்கு நல்லா இருக்கு இதை வச்சு நீங்க எதுவுமே பெருசா பிளான் பண்ணாதீங்க எதிர்வரும் காலகட்டத்தில் உங்களுக்கு எப்படி இருக்கு என்ன செஞ்சா எந்த விஷயத்துல இருந்து தப்பிக்கலாம் அப்படின்ற விஷயத்தையும் நான் வீடியோ போடுறேன் நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க அறிவியல் கடவுள் ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படி எல்லாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்